இப்போ வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம்.
ஏக்கு
ஒரு ஆளுக்கு வந்து surprise பண்ணுறதுக்கு.
ம் யாருக்கு? யாத்திக்கா?
ஆமாம், யாத்விக்கு surprise பண்ணுறதுக்கு.
ம்.
ரெண்டு வருஷம் இருக்குமா?
என்னது?
என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும் இங்கேயோ?
ம். அவன் பிறந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு.
இப்போ ரெண்டரை வருஷம்னே.
ம்.
ரெண்டரை வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம்தான்.
சரி, எதுக்கு ரெண்டு வருஷம்? அவன் பிறந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு, எதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு?
அவன் பிறந்து ரெண்டரை வருஷம் ஆயிட்டு இப்போ வந்து ஒரு surprise வந்து பண்ண போகிறேன் ஒரு ஆளுக்கு.
சரி. ம்.
அது என்னன்ட்டு அங்கே போய் பார்க்கலாம்.
இருக்கு. இது ஒரு லூஸு தான்.
ஆமாம், கிறுக்கிறோம்.
சரி வாங்க போகலாம்.
surprise உள்ள இடத்துக்கு
எதுக்கு இப்போங்க?
இங்கேயா சாப்பிட வந்திருக்கோம்.
ம். இது மொபைல் கடைக்கு சாப்பிட
ஆமாம், மொபைல் கடைக்கு சாப்பிட வந்திருக்கோம். போங்க.
நாலு. இது சர்வீஸ்.
ஓ இது ஆமாம், சர்வீஸ் சர்வீஸ் கொடு சர்வீஸ் கொடுக்க வந்திருக்கோம்.
ம். ரெண்டுமே கையில் இருக்குது.
இன்னொரு ஃபோன் வச்சுருக்கேன், சர்வீஸ் கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம்.
இன்னொரு ஃபோனு எனக்கு தெரியாமல் அது ஃபோனு.
என்கிட்ட இருக்குது.
சரி சரி போய் வாங்கிட்டு வா, நான் வெயிட் பண்ணேன்.
இல்லை, நீயும் வரணும். வா வா வா, போயிட்டு வருவோம்.
நான் அதுக்கு போய் வாங்கிட்டு வா, லேட்டாகுது.
நீ வா.
சரி போ, வரேன்.
ஒரு ஒரு சார் எங்கே கூட்டு வந்துக்குன்னே தெரியாமல் நின்றுட்டுருக்காரு.
கொண்டு வந்து நிப்பாட்டிடு. ஃபோனை வேலைக்கு கொடுத்துருந்தா போய் வாங்கிட்டு வா, போவோம்.
ஆமாம், ஃபோன் வேலைக்கு கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆனால் இப்போ வாங்கிட்டு போவோனே.
ம். சீக்கிரம் வாங்கிட்டு வா. அவன் அதுக்கு முன்னாடி போயிட்டான்.
ஆமாம், அவன் போயிட்டான். சரி வாங்க.
கொண்டு போய் கொடுப்பேன். இவன் எனக்கு தெரியாமல் எப்படி கொடுத்தான்னு தெரில.
இது வந்து என்னோட தம்பி கடை தான். இங்கே ஊரில் தான் இருக்குது. ஏதான்
இதை எப்போ நீ வேலைக்கு கொண்டு வந்து கொடுத்த?
ரெண்டு நாள் ஆச்சு.
ரெண்டு நாள் ஆச்சா?
ம்,
அவன் என்கிட்ட ஒன்றுமே சொல்லல.
இதெல்லாமா சொல்லுவாங்க.
நான் தானே எப்போதும் கொண்டு வந்து கொடுப்பேன்.
ஆமாம், சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
வாங்கிட்டு வா, நான் அங்கே நிற்கேன்.
இல்லை வா, ரெண்டு பேருமே போவாங்க.
சரி போ, போய் தொலை. ம்.
ஆ சரி.
ம்.
ம்,
இது எதுக்கு இப்போ?
இப்போ வந்து ரொம்ப நாளாக வந்து ஃபோன் வேணும்னு கேட்டுட்டு இருந்தல்ல, அதுக்காக தான் ஃபோன் வாங்கிறதுக்கு. சித்தப்பா வீடு.
சரி, ரொம்ப நல்லது.
ஆனால் ஃபோன் வாங்கிறதுக்காக தான் சர்ப்ரைஸாக கூப்பிட்டு வந்தேன்.
எல்லாம் பாடாப்படுத்த வேண்டியது. சரி, யாருக்கு? எனக்கா உனக்கா?
உனக்கு தான்.
இப்போ எதுக்கு இதெல்லாம்?
ரொம்ப நாளாக ஃபோன் வேணும்னு கேட்டுட்டே இருந்தல்ல, அதுக்காக தான் ஃபோன் எடுத்து வந்திருக்கோம்.
இப்போ இருக்கிறதுல இது பாதியா?
பரவாயில்ல, இருக்கட்டும்.
என்ன மாடல் பார்த்துருக்க? அதையும் செலக்ட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கு.
ஆமாம், இது மூணு தான் பார்த்துருக்கேன். இதில் என்ன வேணும்னு சொல்லி எடுத்துருவோம்.
சரி,
ம் சரி, இந்த மூணில் எது வேணும்?
என்ன உனக்கு எது பிடிச்சிருக்கு?
நானாக யூஸ் பண்ண போகிறேன், நீ தானே பண்ண போகிற. பிடிச்சது
மோட்டோ.
மொத்தமா.
ம் ம்
சரி ஓகே, நான் எடுத்துருவோம். ம்
ம் ஆ ஓப்பன் பண்ணு.
அப்போ அங்கே தெரியுமா பார்க்கலாம்.
தெரியுது தெரியும்.
சோட்டா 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 அண்ணா உனக்கு போட்டோ இருக்கட்டா?
ம் ம்
ஆ, யார் நீங்கள்
சோட்டா
ம் நீ
ஓப்பன்
சோட்டா சோட்டா
எடுத்துட்டியா ஃபுல்லா?
பண்ணுங்க.
சோட்டா.
ஓ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி தரோம்.
இதுதான் அவனுக்கு தருவாப்புல. இரு வாரேன்.
ஆ மாமா சோன்
இந்தா வர வர.
ம்
சோன் சோன் சோன்.
எடு.
நீயே பண்ணு, நீயே பண்ணு.
நீ ஓப்பன் பண்ணு, ஃபோனை ஓப்பன் பண்ணு.
என்ன போனா இன்னும் உங்களுக்கே தெரியாது.
ஆமாம்.
ஐ ஹலோ மோட்டோ.
Hello Moto.
On ஆகுமா?
ம் ஹலோ மோட்டோ.
ஆ ஹலோ மோட்டோ.
ஓகே, நல்லா இருக்கு.
ம் சரி ஓகே டன்.
இந்தப்பா
சால் சால்
நல்லா கைக்கு இருக்கு.
சார்ஜ் பண்ணுமா?
ம்
சால். தா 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 தா. மாமா
ஆ, என்னப்பா?
சோட்டா உள்ள விடுறவா?
ஃபைனலி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆமாம், வந்து சாப்பிட்டாச்சு.
ஆமாம், சாப்பிட்டாச்சு. மணி இப்போ எத்தனை தெரியுமா? பத் பதினொன்று ஆக போதா?
மணி பதினொன்று நாற்பது. நாங்கள் பார்த்துக்கோங்க.
பதினொன்று ஆக போகுது. இந்த ஃபோன் தான் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், சாரி,
ம்
தெரியுதா?
கேமரா அங்கே
இங்கே இருக்கா?
அங்கே.
இங்கே இருக்கோ? அவங்க தான் youtuber, நம்மளுக்கு தெரியாது எங்கள் கேமரா.
ம்
ம் மோட்டோ எட்ஜ் சிக்ஸ்டி ஃபியூஷன்
இந்த ஃபோன் தான் ரொம்ப நாளாக
வாங்கணும்னு இருந்தேன்.
வாங்கணும் வாங்கணுன்ட்டு.
எனக்கு இந்த கர்வ் டிஸ்பிளே பிடிக்கும்.
இந்த இடத்துல அது ஹெச் இந்த கர்வ்டு இருக்கும்ல, அது பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் வாங்கணும் வாங்கணும்னு இருந்தேன்.
நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஃபோன் வந்து இந்த சேனல் ஆரம்பித்தோடனே என் ஃபோனை அங்கே கொடுத்துட்டு அவங்க ஃபோனை இங்கே மாற்றி வாங்கிட்டேன்.
ஆமாம்,
ஐயப்பாவும் என் ஃபோன் வாங்கியே இப்போ மூணு வருஷத்துக்கு மேலே இருக்குமா?
உன் ஃபோன் வாங்கியா?
ஆ
உன் ஃபோன் கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்கினது.
ஆமாண்ணே, கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்க அஞ்சு வருஷம் இருக்கும், அஞ்சு வருஷம் இருக்கும் என் ஃபோன் வாங்கி.
ம் அஞ்சு வருஷம் இருக்கும். ம் வாங்கி கொடுத்தேன் மேரேஜ் முன்னாடி.
அந்த ஃபோனை மாற்றி, ஆமாம், ஃபோன் ஃபோனை வந்து மாற்றிட்டேன். அந்த ஃபோன் வேணும், இந்த ஃபோன் வேணும்.
ம் நான் வாங்கினேன். இவன் தம்பி பிறந்தோடனேயும் இந்த ஃபோன் வாங்கினேன், ரியல்மி.
ம் இப்போ வச்சுருக்க ஃபோன் வந்து தம்பி
ஆமாம், இப்போ ஃபோன் தம்பி பிறந்த கொஞ்ச நாளில் வாங்கினேன்.
ம்
அதுக்கப்புறம் இவன் சேனல் ஸ்டார்ட் பண்ண போய் மாற்றிக்கிட்டோம், ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம்.
மாற்றிக்கிட்டோம். ம்
இந்த ஃபோனை அவட்ட கொடுத்துட்டு என் ஃபோனை அவள் ஃபோனை நான் வாங்கிட்டேன்.
என் ஃபோன் ஏற்கனவே ரிப்பேரு, போட்டு உடச்சி உடச்சி அது பாதி நாள் அப்படியே.
கண்டோம். மூணு டைம் டிஸ்பிளே மாற்றிருக்கேன் அவன் உடச்சி.
ஆமாம், சரின்ட்டு ரொம்ப எத்தனை வருஷம் ஆகிட்டும், ஒரு வருஷம் மேலே ஆகிட்டோம்.
சரி, இப்போ எந்த ஃபோன் வாங்கி வாங்கணும் பிளான் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
இல்லை வாங்கணுன்ட்டு இருந்து
ம்
வாங்கணும் வாங்கணும்னு வாங்கவே முடியலை. அப்படி ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருந்துச்சா அப்படியே தட்டி போயிடுச்சு. சரி வாங்கிடுவோம் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாச்சு.
ஆமாம்,
சந்தோஷமா ஹாப்பி, எனக்கும் ஹாப்பி தான் வாங்கி கொடுத்தது.
ஹாப்பி. ம் எப்படியோ ரெடி பண்ணி வாங்கி தந்துருக்காப்புல,
ஆமாம், எப்படி பிளான் பண்ணி நினச்சா முடிச்சிடணும்.
ம் பிளான் பண்ணி. ம்
ஐயப்பா வாங்கி கொடுக்கணுங்களா?
ம் சரி, ஐயோ பாவம் தான் பே.
சரி, ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தாச்சு. அதுவும் எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், அவங்க அதுவும் எந்த நாள் பார்த்து வாங்கி தந்திருக்கேன்? நாளைக்கு என்ன டே? பிளான் பண்ண மேடம் பிளான் பண்ணது நாளைக்கு கொடுக்கதா பிளான்,
ஆமாம்,
நாளைக்கு கொடுக்கதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் நாளைக்கு சிஸ்டரை அதுக்கப்புறம் எல்லாம் பிஸியாக இருப்போம், நானும் வேலைக்கு போயிட்டு வர லேட் ஆகும் அப்படின்னு அந்த பிளானை நெய் சர்ப்ரைஸை நெய் கொடுத்துட்டாப்புல.
நாளைக்கு. ம்
நாளைக்கு என்ன நாள்? ஃபோன் வந்து surprise gift ஃபார்
என்னது சொல்லு?
எங்களோட எத்தனாவது ஆனிவர்சரி? love ஆனிவர்சரி,
பத்தாவது வருஷம்.
பத்தாவது ஆனிவர்சரி, love ஆனிவர்சரி. அதுக்காக தான் மேடம் பிளான் பண்ணி ஆனிவர்சரி அன்னைக்கு கொடுக்கதா பிளானு. சரி ஓகே, அதுக்கு முன்னாடி எப்போமா டைம் கிடைக்கும்போது வாங்கி கொடுத்துருவோம். நாங்கள் பிளான் பண்ணோம்னா அது நடக்காது. ஆனிவர்சரிக்கு ஏதாவது surprise கொடுக்கன்னு நினைப்பாப்புல, ஏதாவது சண்டை வந்துடும் எங்களுக்கு. அதனால் அதுக்கு முன்னாடி எப்போனாலும் வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு இப்போ வாங்கி கொடுத்துருக்காப்புல. இது ஆனிவர்சரி கிஃப்டாக.
ஆமாம், ஆ ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். என்ன வேறு எதுவும் சொல்லணுமா?
வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
சரி,
சரி ஓகே, பாய்.
நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.